தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாயினி இசை தரவாணி இங்கு வருவாயினி லயம் தரும் அம்மா மணிக்க வினை மாதேவி கலைவாணி தே தமிழ் சொல்லெடுத்து பாட வந்த ால் ஞானம் வளர்பாய் பூமனுக்கு பூஜை செய்தால் பூவினி மகிழ்வாய் மாணிக்க வினை தும் மாதேவி களை வாணி தீத்தமிழ் பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயுங்கள் உள்ளக்கோவிலே உரைந்து நிற்பாய் வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயுங்கள் உள்ள கோவிலே உரைந்து நிற்பாய் கள்ளமில்லாமல் தோழும் அன்பருக்கே என்றும் மல்லி அறிவை தரும் மண்ணையும் நீ வாணி சரஸ்வதி மாதவி பாரதி பாரதீஸ்வரி மாலினி കാണും പൊരുളിനിൽ തോറും കലൈമണി വീണ്ടും വറം തരും വേണീ നാൻ മുഖനായകി മോഹനരൂപണി നാൻ മറിപ്പോ ദേവിനീ വാണവർ കമുദേനും സിന്തും കാണ മനോഹരി കല്യാണീ അരുൾവാീ ഇസൈതരവാണി ഇങ്ങനെ நயம் தரும் வேணி அம்மா மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவானி தேன் தமிழ் சொல்லெடுத்து பா தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாணி இசை தரவாணி இங்கு வருவ